படிப்பு தேவை, அதோடு உழைப்பும் தேவை, முன்னேற படிப்பு தேவை, அதோடு உழைப்பும் தேவை.
ஏ ஜானி, இவங்கெல்லாம் என்ன பண்ண போறான்னு உங்க முதல்ல தெரியுமா? என்ன பண்ண போறாங்க? அது என்ன கேட்டா பாக்கறல. நான் பாக்குறேன். பாக்குறதாண்டா. சரி, என்ன பண்ண போறாங்க சொல்லு. அது வந்து ஒரு ராஜா, ஒரு ராஜா இருப்பாரு. இது தப்பி கோணலாம் போயிடுச்சு. அந்த ராஜா என்ன பண்ணுவாரு? ஞாபகம் வந்துச்சு. என்ன ஞாபகம் வந்துச்சு? காசு கொடுவாரு. எத்தனை காசு? முதல்ல உங்களுக்கு எத்தனை பசங்கன்னு தெரியுமா? சரி, மூணு. சரி, அந்த காசு அவருக்கு எதுக்கு கொடுப்பாரு? எதனால? அதாவது அவருக்கு வெளி வேலையில ஒரு வேலை இருந்துச்சாம். அதனால அவர் சொத்தெல்லாம் யாருக்கிட்ட கொடுக்கறதுன்னு யோசனையா ஒரு ஓட்டி வச்சாராம். அதுதான் இந்த கதையாம். அதை நான் நேரடியா கேட்கலாம். சரிடா, எனக்கு டயர்டாக நான் போய் தூங்கணும் வீட்டுல போய் முதல்ல. சரி, போயிட்டு வரோம். பாய் சொல்லிட்டு வா, போலாம். பாய்.
அப்பாவும் மூன்று பிள்ளைகளும்.
என் பசங்க மூணு பசங்களுக்கும் நான் சொத்து பிரிச்சு கொடுக்கணும். ஆனா எப்படி பிரிச்சு கொடுக்கணும்னு எனக்கு தெரியல. சரி, என் ஃப்ரெண்டை நான் பாலா கிட்டே நான் கேட்டுருவேன். பாலா, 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 பாலா.
சொல்லு தருண், என்ன இந்த பக்கம்?
உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் பாலா.
சொல்லு.
என்னுடைய மூணு பசங்களுக்கும் நான் சொத்து பிரிச்சு கொடுக்க போறேன் பாலா.
நல்ல விஷயம்தான்.
ஆனா எப்படி பிரிக்குன்னு தெரியல. அவங்களுக்கு பிரிச்சு கொடுத்தா ஒழுங்கா பயன்படுத்துவாங்களானே தெரியல எனக்கு.
அதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன்.
சொல்லு.
வியாபாரத்துக்காக 3 மாதம் வெளியூருக்கு போகிறேன்னு சொல்லு. ஆளுக்கு ஒரு நாணயத்தை பிரித்து கொடு. நீ வரும்போது அந்த நாணயத்தை வச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாரு.
சரி பாலா. சுகன், செல்வராணி, தீனா மூணு பேருமே வாங்க.
சொல்லுங்கப்பா.
நான் வியாபாரத்துக்காக வெளியூருக்கு போறேன். ஆளுக்கு ஒரு நாணயத்தை கொடுத்துட்டு போறேன். ஓகே?
சரிப்பா.
சரி, போயிட்டு வரேன்.
இந்த தானியத்தை என்ன பண்ணலாம்? ஐடியா, பானையில போட்டு பள்ளம் நோண்டி புதைச்சி வச்சிடலாம்.
அப்பா கொடுத்த அந்த ஒரு நாணயத்துல தான் நம்ம 3 மாசமா ஓட்டணும். சரி, முதல்ல நம்ம நண்பர்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு நல்ல படத்துக்கு போலாம்.
அப்பா கொடுத்த காசை என்ன பண்ணலாம்? விவசாயம் பண்ணலாம்.
3 மாதங்களுக்கு பிறகு.
சுகன், செல்வராணி, தீனா வாங்க.
சொல்லுங்கப்பா.
சொல்லுங்கப்பா.
உங்ககிட்ட நாணயத்தை குடுத்துட்டு போனால என்ன பண்ணீங்க? சுகன், நீ சொல்லு.
பா, நீங்க கொடுத்த நாணயத்தை பானையில போட்டு பள்ளம் நோண்டி பத்திரமா வச்சிருக்கேன்ப்பா. தங்கப்பா.
சரிப்பா, சரியா போச்சு போ. செல்வராணி.
சொல்லுங்கப்பா.
நீ என்ன பண்ண நாணயத்தை?
பா, நீங்க கொடுத்த நாணயத்தை நான் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போய் எல்லாத்தையும் செலவழிச்சிட்டேன்ப்பா. என்கிட்ட இன்னும் ஒண்ணு கூட இல்லப்பா.
என் ரெண்டு பசங்களும் இப்படி இருப்பாங்க நான் நினைச்சு கூட பார்க்கலையே. தீனா.
பா, நீங்க கொடுத்த காசை வச்சு விவசாயம் பண்ணப்பா. இந்தாங்கப்பா.
என் பர்ச நீயே வச்சுக்குப்பா.
சரிப்பா.
சமயோகித்த புத்தி சாமர்த்தியமான வெற்றி. நன்றி.
நன்றி, வணக்கம்.
படிப்பு தேவை, அதோடு உழைப்பும் தேவை, முன்னேற படிப்பு தேவை, அதோடு உழைப்பும் தேவை.